இயேசு வந்து யூதர் இவங்களுக்காக வரல, அரபியருக்காக வரல. ஃபுல்லாக கப்சா பை பைபிள்லேருந்து எடுத்து அவ்வளோ எவ்வளோத்துக்கு எவ்வளோ பொய், அபாண்டமாக பொய் சொல்லணுமோ அவ்வளோ பொய்யை குரானில் சொல்லியிருக்காரு. இது படித்து பார்த்தா இந்த பைபிள் வசனங்கள் தெரியறதுனால ஐயோ ஐயோ இப்படி முஸ்லீம்களை ஏமாத்திருக்கிறாரு, இவங்க ஏமாந்து கிடக்குறாங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை எழுதும்போது என்ன கஷ்டங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பொய் ரெண்டு பொய்னா பரவாயில்ல, எப்பா அப்படின்னு ஹைலைட் பண்ணி சொல்லலாம். எடுத்தது அம்புட்டும் பொய். பைபிள்ல அங்கே வசனம் இருக்கு, அதுக்கு தலகுப்புற முகமது எழுதியிருக்கிறாரு. அவன் இஷ்டத்துக்கு கதை எழுதியிருக்கிறார். பிசாசுக்கு என்ன பேர் தெரியுமா? அவன் சொந்தத்துல பொய் சொல்றவன். யோவான் எட்டு நாற்பத்தி நாலுல சொல்லியிருக்காரு. அவன் பேசும்போது சொந்தத்துல எடுத்து பேசுகிறான். அப்படியே டெபினேஷன் இருக்குது பைபிள்ல இருக்குது ஏற்கனவே. இவர் வந்தது கிபி அறுநூத்தி பத்து. ஆனா இந்த இந்த வசனங்கள்லாம் எப்போ எழுதப்பட்டது? கிமு எழுநூறு, கிமு ஆயிரத்தி நானூறு, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால. இது யூதர்களுடைய பைபிள். இதுல இருந்து எடுத்து அவர் எழுதுறாரு. ஹீப்ரு பைபிள்ல இருந்து எடுத்து அரபிக்கு எழுதுறாரு. எழுதும்போது அதை அப்படியே எழுதுனா பரவாயில்ல. இப்ப நீங்க பார்க்க போறீங்க, குரான்ல இருந்து அப்படியே தான் வசனம் கொடுப்பேன், மாத்த மாட்டேன். பைபிள்ல இருந்து அப்படியே வசனம் கொடுக்குறேன், மாத்த மாட்டேன். அது கரெக்ட், நீங்க கோட் பண்ணலாம், ரெஃபரன்ஸ் தப்பு இல்லை. ஆனா அது எடுத்து அதை மாத்தி இது என்னோடதுன்னு சொல்லும்போது அதுக்கு பேரு பிளேஜியரிசம், திருட்டு. அப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் உங்க சகோதரன் இயேசுவுக்கு வேலைக்காரன், நான் உங்களுக்கு எதிரி கிடையாது. நான் இதை இந்த குரானை எடுத்து வசனத்தை எடுத்து நான் படிக்கும்போது பைபிளை கம்பேர் பண்ணுவது பார்த்தீங்கன்னா, எதை இந்த மக்களுக்கு சொல்றது ஒரு ஒரே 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 அதாவது கண் ஒரே கஷ்டமா இருக்கும். ஒரு எப்படி இதை சொல்றதா அதை சொல்றது எதை சொல்றது, ஏன்னா ஒண்ணுக்கு மேல அடுத்தது பெரிய பெரிய பொய்யா இருக்கு. எது உலக மகா பொய் ரேட் பண்றது, எது முகமது சொன்னார் பொய்யில எது உலக மகா பொய்ன்னு எடுத்தா அது வரிசையா இருக்கு, போட்டி போடுது, அவ்வளோ பொய் இருக்கு, அவ்வளோ பொய் இருக்கு. இதுதான் பிரச்சனை. ஆனா அதுல இருந்து எடுத்து ஓரளவுக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ அந்த ரன் அப் வந்து எல்லாத்தையுமே கொடுக்கல, the run up for the redemption ஒரு பகுதி மட்டும் கொடுக்குறேன்.